Archuna மீது பண மோசடி வழக்கை தொடர விரும்புபவர்கள் இலங்கை நீதித்துறையை நாடலாம். இளங்குமரன். இன்று இரவு வரை அவதானமாக இருங்கள். வவுனியா, முல்லைத்தீவு உட்பட்ட சில மாவட்டங்களுக்கு அவசர அறிவிப்பு. ஒழுக்கமற்ற ஓர்பாலின நடத்தையை ஊக்குவிக்கப் போவதில்லை. நிலைப்பாட்டை வெளியிட்ட அனுர. திலீபன் நினைவேந்தல் தொடர்பில் சி வி கே சிவஞானம் கருத்து. சூடுபிடிக்கும் கொழும்பு அரசியல். அரசியல்வாதிகள் தனியார் ஹோட்டலில் ரகசிய சந்திப்பு. தாஜூதீனின் கொலை விவகாரம் சிக்கலில் ஷிரந்தி. அனுர மற்றும் விஜயபாலவை கொலை செய்ய திட்டம். பிரித்தானியாவில் இருந்து கசிந்த தகவல். கைதடியில் அஞ்சல் அலுவலக கட்டடத்திற்கான அடிக்கல் நாட்டி வைப்பு. மஹிந்தவின் மெய்ப்பாதுகாவலர் தொடர்பில் வெளியான அதிர்ச்சி தகவல். கொழும்பிலிருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு விமான சேவை ஆரம்பம். கடந்த ஏழு நாட்களில் போதைப் பொருட்களுடன் மூவாயிரத்து இருநூற்று அறுபத்து நான்கு பேர் கைது.
தொடர்வது விரிவான செய்திகள். பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் பண விவகாரத்தில் உங்கள் யாரையும் ஏமாற்றி இருந்தால் புலம்பெயர் உறவுகள் இலங்கை நீதித்துறையை நாடும் பட்சத்தில் சட்ட ரீதியான நடவடிக்கைகள் எடுக்க தயாராக இருப்பதாக பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் தெரிவித்துள்ளார்.
உண்மையாகவே நாங்கள் அர்ச்சனாவை பற்றி பெருசாக அலட்டிக்கொள்ள தேவையில்லை. ஏனென்றால் அர்ச்சனாவை பற்றி மக்கள் நன்றாக உணர்ந்து விட்டார்கள். இன்று தமிழ் மக்களின் வாக்குகளால் பெற்று பாராளுமன்றம் சென்றவர் இன்று மஹிந்த ராஜபக்சவின் நாமலின் குட்டி நாயாக நக்கிகளாக இருக்கிறார்கள். உண்மையாக எங்களுக்கு தெரியும், ஜனாதிபதி தேர்தல்களில் நாங்கள் வாக்களித்தது எதற்காக? முன்னைய காலத்தில் மஹிந்த ராஜபக்சவை தோற்கடிக்க வேண்டும் எண்ணத்தில் தான் மற்ற உறுப்பினர்களுக்கு நாங்கள் வாக்களித்திருக்கின்றோம். அந்த வகையில் தமிழ் மக்கள் படு முன்னைய காலத்தில் படு இன்னல்களை இந்த டக்ளஸ் போன்றவர்களால் நாமல் ராஜபக்ச ஒரு கட்ட அரசாங்கத்தை இந்த வடபகுதியில் நடைபெற்றனர். அதனால் மஹிந்த ராஜபக்ச வெறுப்படைந்திருந்தார்கள் தமிழ் மக்கள். இன்று பார்த்தால் தமிழ் மக்களின் வாக்குகளை நான் ஊழலை ஒழிக்கப் போகிறோம் என்று சாவகச்சேரியிலிருந்து வந்தவர் இன்று கொழும்பை மையமாக நாமலின் வீடுகளை சுற்றித் திரிகிறார். நான் பாராளுமன்றத்தில் கூறியிருந்தேன், ஐஸ்லாந்தில் சுகாதார அமைச்சராக ஆவதற்கு கனவு காண்கிறார். சுகாதார அமைச்சராக வந்து ஐஸ்லாந்தில எவ்வாறு ஐஸ்லாந்தில் எவ்வாறு ஊழல் செய்யலாம் அல்லது ஐஸ்லாந்தில கஞ்சா கடத்தலாம், போதைப்பொருள் கடத்தலாம் என்ற எண்ணப்பாட்டில் அவர் நிற்கிறாரோ தெரியவில்லை. ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், இந்த தேர்தல் காலத்தில் என்னிடம் லீசிங் காசு கட்டுறதுக்கு கூட பணம் இல்லை. இந்த அக்கௌண்ட் நம்பரை எல்லாம் கொடுத்து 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 புலம்பெயர் தேசத்தை ஏமாற்றி பணம் சம்பாதித்தவர்கள். உண்மையாகவே நாங்கள் பணிவாக கூறுகிறோம், புலம்பெயர் தேச உறவுகள் இவர்களுக்கு பணம் வழங்கி இருந்தால் நீங்கள் என்ன காரணத்துக்காக வழங்கினீர்கள்? உங்களை ஏமாற்றி இருந்தால் நீங்கள் எமது இலங்கையில் நீதித்துறை நாடும் பட்சத்தில் அவருக்கு தண்டனை உறுதி. ஏனென்றால் நீங்கள் பணம் அனுப்பியது ரிசீட் இருக்கும், தொடர்பு இருக்கும். வெளிநாட்டிலிருந்து அவருக்காக பணம் சேர்த்தவர்கள் இருக்கிறார்கள், அவர் உறவுக்காரர்கள். அதற்கு எதிராக நீதித்துறை நாடும் பட்சத்தில் அங்கே புலம்பெயர் தேசத்தில் இருக்கும் நீதித்துறை நாடும் பட்சத்திலும் உங்களுக்கு தண்டனை கிடைக்கும் அவருக்கு. அதனால் நாங்கள் கேட்கிறோம், இவருக்கு பணம் அனுப்பி ஏமாந்திருந்தால் எமது யாழ்ப்பாணத்தை இலங்கையில் இருக்கும் நீதித்துறை நாடும் பட்சத்தில் அவருக்கு தண்டனை உறுதி. ஏனென்றால் அவருக்கு பணம் இல்லாமல் குறுகிய காலத்தில் பதினைந்து கோடிக்கு சொத்துக்கு அதிபதியாகிவிட்டார். அது நான் கூறவில்லை, அவரே கூறுகிறார். அவரது அண்ணா இயக்கத்திற்கு பணம் இல்லை என்று ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வேலைக்கு போனதாம். தேசத்தை மீட்க போகிறோர் என்று பார்லிமெண்ட்ல கத்துறார். ஆனா ரெண்டாயிரம் ரூபாய்க்காண்டி சம்பளத்துக்கு தான் இயக்கத்துக்கு போனவர் தமிழ் விடுதலை போராட்டத்தில் அவரே சொல்லி இருக்கிறார். அவர் காட்டிக் கொடுக்கும் பரம்பரையை சேர்ந்தவர். ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், முன்னூற்றி சட்டம் கண்டெய்னர் வந்தது தமிழ் விடுதலை புலிகளின் கண்டெய்னர் என்று பாராளுமன்றத்தில் கூறியிருந்தார். எங்களுக்கு அதை என்னத்துக்காக கூறியிருந்தார் என்று தெரியும். அவர் ஒரு காட்டி கொடுக்கும் பரம்பரை. அவரது அப்பாவும் காட்டி கொடுத்ததாக தான் கூறுகிறார்கள். அதனால் அந்த காட்டி கொடுக்கும் பரம்பரை ரத்த பிளட்டில் ஓடும். அதனால் தான் காட்டி கொடுக்கிறார் முன்னூற்றி சட்ட கண்டெய்னர்.
யாழ்ப்பாணம் மாவட்ட பண்பாட்டு பெருவிழா இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை நடைபெற்றது.
யாழ்ப்பாண மாவட்ட பண்பாட்டு பேரவையும் மாவட்ட செயலகமும் இணைந்து வடமாகாண பண்பாட்டு அலுவல்கள் அலகின் அனுசரணையுடன் நடாத்தும் பண்பாட்டு விழா மாவட்ட செயலகத்தில் நடைபெற்றது. பண்பாட்டு ஊர்வலத்துடன் நிகழ்வு ஆரம்பமாகி தொடர்ந்து அரங்க நிகழ்வுகள் இடம்பெற்று யாழ்ப்பாணம் நூல் வெளியீடும் நடைபெற்றது.
ஒழுக்கமற்ற ஒரு பாலின நடத்தை ஊக்குவிப்பது அரச கொள்கையோ அல்லது சுற்றுலாத்துறையின் அடிப்படை கொள்கையோ அல்ல என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
அஸ்கிரிய பீடத்தின் துணைத் தலைவராக புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட வணக்கத்திற்குரிய நாரம்பனாவே ஆனந்த தேரருக்கு ஸ்ரீ சன்னஸ் பத்திரத்தை வழங்கும் அரசு விழாவில் இன்று பிற்பகல் பங்கேற்று உரையாற்றும் போதே ஜனாதிபதி இவ்வாறு தெரிவித்துள்ளார். நாட்டின் சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதற்கு அரசாங்கம் நான்கு அடிப்படை கொள்கைகளில் செயல்படும் என்றும் ஜனாதிபதி தெரிவித்தார். இதன்படி நாட்டின் சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதற்கு அரசாங்கம் நான்கு அடிப்படை கொள்கைகளை பயன்படுத்தும் என்றும் ஜனாதிபதி வலியுறுத்தியிருக்கின்றார். அத்தோடு நாட்டின் இரண்டாயிரத்து ஐநூறு ஆண்டுகளுக்கு மேலான பழமையான நாகரீகம், நாட்டின் இயற்கையின் அழகு, விருந்தோம்பல் மற்றும் வனவிலங்கு பகுதிகள் மற்றும் விலங்குகளை நமது நாடு கொண்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார்.
தியாக தீபம் திலீபனின் நினைவேந்தல் தொடர்பில் இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் சி வி கே சிவஞானம் யாழில் இன்று ஊடக சந்திப்பை நடத்தி கருத்து தெரிவித்தார்.
எங்களுடைய தியாகி தியாக தீபம் திலீபன் அவர்களுடைய நினைவேந்தல்கள் தொடர்பான சில விடயங்களை தெளிவுபடுத்த வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்கிறது. கடந்த பதினைந்தாம் தேதி தொடக்கம் அல்லது அதன் ஆரம்பத்திலே நடந்த நிகழ்வுகள் சம்பந்தமாக விடுதலை புலிகளுடைய மிக மூத்த உறுப்பினர்கள் பலர் என்னோடு தொடர்பு கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இந்த நிலை பற்றி எழுந்திருக்கின்ற போட்டி நிலைகள் பற்றி தமது கவலையை கரிசனையை எனக்கு தெளிவுபடுத்தி இந்த விடயங்களை மேலும் தெளிவுபடுத்தி செயல்படுமாறு கேட்டிருக்கிறார்கள். குறிப்பாக திலீபனோடு வாழ்ந்து திலீபனுடைய திலீபன் ஆகுதியான காலத்தில் அவர்களுடைய உதவி மாவட்ட அரசியல் பொறுப்பாளராக இருந்து திலீபனுடைய தியாகத்திற்கு பின்னர் யாழ்ப்பாண மாவட்ட அரசியல் பொறு பொறுப்பாளராக இருந்த ராஜன் அவர்கள், அவர் இப்பொழுது லண்டனில் இருக்கிறார், அவரும் பேசினார். அவரை விட அவரோடு பலர் என்னோடு பேசியிருக்கிறார்கள். நான் நினைக்கிறேன் பொதுமக்கள் இது கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு வருடங்கள் முடிந்த ஒரு நிலையில் பலர் அண்மை காலமாக தமக்கு வசதியாக சில கருத்துக்களை செய் கூறி வருகிறார்கள், செய்கிறார்கள். அதுபடியால் சில விடயங்களை மக்களுக்கும் அதில் எளிய சந்ததியினருக்கு இந்த விடயங்கள் தெரியாமல் இருக்கும் என்ற நினைப்பிலும் சிலர் தாங்கள் நினைத்தபடி பேசி வருகிறார்கள். ஆகவே இது ஒரு வரலாற்று நிகழ்வு, ஒரு வரலாற்று தீபமாக அந்த தீ அந்த இருபத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தெட்டாம் தேதி நான் என்னுடைய செலவிலே நிறுவின தூவி தியாக தீப தூவி என்ற வகையிலே தான் அது தலைப்பிட்டு பெயரிட்டு உருவாக்கப்பட்டு திறந்து வைக்கப்பட்டது. அந்த பெயர் இன்னும் தியாக தீபம் என்று போகிறது, ஆனால் தியாக தீப தூபி என்று தூ அந்த தூவியை பார்த்தால் அந்த அதில் மிக முக்கியமான ஒரு படம் இருக்கிறது. அதுதான் மூலப்படம். அதிலே அது ஒரு தலையை உடைக்கிற வகையிலே அந்த படம் இருக்கிறது.
இது திலீபனுடைய ஆரம்பம் முதல் அணையா தீபமாக உருவாக்கப்பட்டது. அதில் இங்கே பார்க்கலாம், அந்த அவரோட வயது இருபத்தி மூன்றுக்கும் இந்த தலைகள் உடைத்தல் என்ற விடயமும் அதிலே இருக்கிறது. ஆக அந்த அந்த வகையிலே அந்த இது துறக்கப்பட்டது. அதை தொடர்ந்து சிலர் நினைக்கிறார்கள், சிலர் அதில் சொல்கிறார்கள், அதே கால பகுதியிலே அது அழிக்கப்பட்டது. அவ்வாறு அது அதே காலப்பகுதியில் அந்த தூவி அழிக்கப்படவில்லை. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு எங்களுடைய இடப்பெயர்வின் பின்னர், நாங்கள் எல்லாம் இடம்பெயர்ந்த பின்னர், இராணுவம் இங்கே கைப்பற்றிய பின்னர் உடைக்கப்பட்டது. ஆகவே அந்த தூபி கிட்டத்தட்ட ஏழு வருடங்களாக நிலையாக இருந்த ஒரு தூபி என்பதை முதலிலே நான் அந்த காலத்திலேயே உடைக்கப்பட்டது கருத்து பிழை. அது ஏழு வருஷம் இருந்து தொண்ணூற்றி அஞ்சில் தான் உடைக்கப்பட்டது. அதுக்கு பிறகு அப்போ அந்த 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 திறப்பு சம்பந்தமாக ஒரு விடயத்தை தெளிவு செய்ய வேண்டும். இது அப்பொழுதும் இப்பொழுதும் இருக்கக்கூடிய ஊடகத்துக்கு ஆதாரமாக நான் சொல்ல விரும்புகிறேன். இருபத்தேழு ஒன்பது எண்பத்தெட்டில் உதயன் பத்திரிகை அதில் ஒரு செய்தி, தியாக தீப தூபி திறப்பு, தியாகி திலீபனின் நினைவாக தியாக தீப தூபி ஒன்று நல்லூர் பருத்தித்துறை வீதியில் உள்ள இந்து கலாச்சார மண்டபத்தின் பின்பகுதியில் யாழ் மகர ஆணையாளர் சி வி கே சிவஞானத்தின் ஏற்பாட்டில் நிறுவப்பட்டு வருகிறது. இந்த தூவி நாளை பிற்பகல் மூன்று மணிக்கு திறந்து வைக்கப்பட உள்ளது என்று இருபத்தேழு ஒன்பது. இதை அடுத்து உதயனில் நல்லூரில் நேற்று தியாக தூவி திறந்து வைப்பு, இதுவும் உதயன் செய்தி. இது இருபத்தொன்பது ஒன்பது எண்பத்தெட்டு. இதில் ரெண்டு செய்தி இருக்கிறது. ஒன்று, நல்லூரில் நேற்று தியாக தீப தூபி திறப்பு. தியாக திலி தியாக தியாகி திலீபனின் நினைவாக நிறுவப்பட்ட தியாக தீப தூபி நேற்று பிற்பகல் நாலு ஐம்பது மணி அளவில் நல்லூர் பருத்தித்துறை வீதி இந்து விடுதிக்கு பின்புறமாக திரைநீக்கம் செய்யப்பட்டு வைக்கப்பட்டது. விடுதலை புலிகளின் யாழ் மாவட்ட முன்னாள் பொறுப்பாளர் ஜொனியின் தந்தை திரு வி எஸ் விக்னேஸ்வரன் தூவியில் பதிக்கப்பட்ட ஞாபகார்த்த பெயர்ப்பலகையை திரைநீக்கம் செய்து வைத்தார். தியாகி திலீபனின் தந்தை திரு ராசையா தூபியில் பொருத்தப்பட்டிருந்த மின்சார விளக்கை ஏற்றி வைத்தார். மற்றதாலே நல்ல ஆதீன முதல்வர் திரு ஸ்ரீ ஸ்ரீ சோமசுந்தர பரமாச்சாரிய சுவாமி, வனபிதா ஜோசப், மௌலவி சதக் அப்துல்லா ஆகியோர் ஆசியுரை வழங்கினார். திரு விக்னேஸ்வரன், திரு ராசையா, யாழ்மார ஆணையாளர் சி வி கே சிவஞானம் ஆகியோர் உரையாற்றினர். இது முதலாவது. இதில் என்னுடைய கருத்தும் இருக்கிறது, அதை நான் சொல்ல வேணும். தம்மை தாளே ஆளும் நிலை வரும் வரை தமிழர் பிரச்சனை தீராது. இதுதான் என்னுடைய பேச்சினுடைய சாராம்சம் அந்த நாளில். இப்போ நேற்று பார்த்தா இங்கே இப்போ அந்த வசனம் பாவிக்கப்படுது, தம்மை தாமே ஆளுதல் என்ற கருத்து வரவேற்கிறதுக்கு. இப்போ முப்பத்தெட்டு வருஷத்துக்கு முன்னே தானே தான் இப்போ ஒரு தலையாக தலைப்பாக வருது தானே. அது எனக்கு ஒரு திருப்தி என்றதுக்கு மட்டும்தான் சொல்கிறேன். அதில் நான் மிக தெளிவாக தமிழர் தம்மை தாமே பிறர் தலையீடின்றி, பிழையீடுண்டா ஒரு ஒரு அதிகார பகிர்வு இருந்தால் அந்த மத்திய அரசாங்கம் திருப்பி எடுக்கக்கூடாது, தலையிடக்கூடாது என்ற அந்த வடையில் தான் அது சொன்னேன். பிறர் தலையீடின்றி ஆளும் நிலை வரும் வரை தமிழர்களுக்கு உரிய பிரச்சனைகள் தீர மாட்டாது. இவ்வாறு யாழ் மாநகராட்சி ஆணையாளர் சி வி கே சிவஞானம் தெரிவித்தார். நல்லூரில் நேற்று தியாக திலீபன் நினைவாக தியாக தீப தூபி திறந்து வைக்கப்பட்டது. அங்கு பேசுகையிலே அவர் மேற்கண்டுவாறு தெரியார். மற்ற அங்கால அந்த டீட்டெயில் போது நான் அதை சொல்ல விரும்பல. ஆனால் இதுதான் நான் பேசினது. இப்போ இதுக்கு பிறகு இது நடந்தது. திறந்தது இருபத்தெட்டு ஒன்பது எண்பத்தெட்டு செப்டம்பர், அக்டோபர் மூன்றாம் தேதி. இன்றைக்கு அக்டோபர் மூன்றாம் தேதி. நான் இன்றைக்கு இந்த இந்த மீடியா ஊடக சந்திப்பை ஏற்படுத்துகிறது இதுவும் ஒரு காரணம். நான் இந்த தூவி திரைநீக்கம் பட்டு அணையா விளக்காகத்தான் அந்த தூவி இருபத்தி மூன்று வயது இருபத்தி மூன்று அடி உயரம் திறந்த இதில் ஐந்தாம் நாள் நான் அக்டோபர் மூன்றாம் தேதி சுடப்பட்டு அதன் காரணமாக இன்றைக்கு என்னுடைய பின்னாலே என்னுடைய வேலை இழந்து குடும்பங்கள் அலைந்து அன்ன பிரதேசம் என்று நாடு இல்லாமல் போய் இந்திய அமைதிப்படை என்னை பாதுகாப்பு கைது என்று வைத்து நான் இந்தியாவுக்கு செல்வதற்கு நிகழ்வுக்கு நடந்த தினம் இன்றைக்கு அக்டோபர் மூன்றாம் தேதி. அதுக்காக தான் அந்த இந்த விடயங்களை தெளிவுபடுத்த வேண்டிய ஒரு தேவையும் இருக்குது, மக்களுக்கு தெரிய வேணும். இது எல்லாரும் இப்போ வந்து தீபத்துக்கு எல்லா தீபங்களும் எல்லா இடம் நடக்குது. தீபங்களுக்கு முன்னால் இப்போ திலீபன்றைக்கு மட்டுமல்ல எல்லாத்துக்கும் தீபங்களுக்கு முன்னால் தலையை குனிஞ்சு நின்றால் எல்லோரும் தியாகிகளாக இருக்கலாம். அப்படி சில பேர் நினச்சி கொண்டு தான் செய்யணும். அது இல்லை, அது எனக்கு ஆக்களே தெரியும். அதில் சில பேர் யார் புலனாய்வாளர்கள் என்றதும் எனக்கு தெரியும். அவை இந்த இதை தொடர்ந்து மிச்சத்துக்கு வாரன். இப்போ இது நாங்கள் திரும்பி வர்ற பொழுது நாம் நானும் இடம்பெயர்ந்த நான் தொண்ணூற்றஞ்சில் தொண்ணூற்றாறில் இடம்பெயர்ந்து போது அது உடைக்கப்பட்டிருக்கு. அதுக்கு பிறகு தொண்ணூற்றி ஏழில் நான் யாழ் மாநகர பிரதேச கூட்டுறவு சங்கத்தினுடைய பல்லவ கூட்டுறவு சங்கங்களுடைய தலைவராக தொண்ணூற்றி ஏழில் தெரிவு செய்யப்படும். அதுக்கு பிறகு தொண்ணூற்றெட்டு தொண்ணூற்றி ஒம்பதில் திரும்ப இந்த தூபியை மீள அமைக்க வேணுமென்ற ஒரு எண்ணம் எனக்கு இருந்தது. ஏன்னா என்னை பொறுத்தவரையில் தியா திலீபனோடு பல காலம் பழகியவன். குறிப்பாக இடைக்கால நிர்வாகத்திற்கு என்னை தலைவர் தெரிவு செய்தது எனக்கு வந்து சொன்னவனே இந்த திலீபன் தான். அவனோடு கூட வந்த சங்கர், அதோடு வந்த இப்போ நான் ஏற்கனவே குறிப்பிட்ட ராஜனும் அவரோடு கூட வந்தான். ஆகவே பல விடயங்களிலே எனக்கு திலீபனோடு தொடர்பு இருந்தது.
கொழும்பில் உள்ள தனியார் ஹோட்டலில் எதிர்க்கட்சி அரசியல் கட்சி தலைவர்களின் சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
இந்த சந்திப்பு கொழும்பில் உள்ள தனியார் ஹோட்டலில் நேற்று இரவு இடம்பெற்றுள்ளதுடன் இரவு உணவும் நடைபெற்றுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிகழ்வில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் கலந்து கொண்டதாக கூறப்படுகின்றது. ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் வஜிர அபேவர்தனவின் அழைப்பின் பேரில் இருபத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட அரசியல் கட்சிகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் தலைவர்கள் இந்த நிகழ்வில் பங்கேற்றுள்ளனர். இலங்கை பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ மற்றும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பேராசிரியர் ஜி எல் பீரிஸ் ஆகியோர் எதிர்கால அரசியல் நடவடிக்கைகள் குறித்து தங்கள் நிலைப்பாட்டை கூட்டத்தில் விளக்கியுள்ளனர். எதிர்க்கட்சியின் தலைமையில் கொழும்பில் ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்துவது குறித்தும் கருத்துக்கள் பரிமாறப்பட்டுள்ளன. மேலும் எதிர்காலத்தில் எதிர்க்கட்சிகள் இணைந்து எடுக்க வேண்டிய பல முக்கிய நடவடிக்கைகள் குறித்தும் இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இதன் பொழுது அங்கு முன்வைக்கப்பட்ட அனைத்து திட்டங்களுடனும் உடன்பட்டுள்ளதாக அரசியல் வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன.
இந்தோனேசியாவிலிருந்து தற்போது காவலில் வைக்கப்பட்டுள்ள ஹெகல் பத்ரே பத்மே, பெக்கோ சமன், தெம்பிலி லஹிரு, கமாண்டோ சலிந்த மற்றும் பாணந்துரை நிசங்க ஆகியோருக்கு எதிராக நடத்தப்பட்ட விசாரணைகளின் போது ரக்பி வீரர் வசீம் தாஜுதீனின் கொலை தொடர்பான புதிய தகவல்கள் வெளியாகியுள்ளன.
இந்த குழுவுடன் சிறிது காலம் நெருக்கமாக தொடர்பு கொண்டிருந்த அருணவிதான கமகே அல்லது மேகசாரே கச்சா பின்னர் அவர்களிடமிருந்து பிரிந்து பல்வேறு குற்றங்களை பகிரங்கமாக அம்பலப்படுத்தியுள்ளார். இவர் கடந்த பிப்ரவரி பதினெட்டு அன்று கொலை செய்யப்பட்டார். தற்போது காவலில் உள்ள சம்பத் மனம்பேரி மீகசாரே கச்சா கொலைக்கு தேவையான துப்பாக்கியை வழங்கியதாக தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் மீகசாரே கச்சாவின் மனைவி குற்றப்புலனாய்வு துறைக்கு அளித்த வாக்குமூலத்தின் மூலம் வாசிம் தாஜுதீனின் கொலை தொடர்பான புதிய தகவல் வெளியாகியுள்ளது. தாஜுதீன் கொலை செய்யப்பட்ட நாளில் அவரை பின்தொடர்ந்த குழுவில் கஜாவும் இருந்ததாக சிசிடிவி காட்சிகளில் இருந்து அவர் அடையாளம் கண்டுள்ளார். மே பதினேழு இரண்டாயிரத்து பன்னிரண்டு அன்று வாசிம் தாஜுதீன் கொலை செய்யப்பட்ட நிலையில் அதைத் தொடர்ந்து சாட்சியங்கள் உள்ளிட்ட பல சம்பவங்கள் தொடர்பான தகவல்கள் கடந்த காலத்திலும் மறைக்கப்பட்டன. செப்டம்பர் இருபது இரண்டாயிரத்து பதினெட்டு அன்று சிறிலிய சவிய அறக்கட்டளைக்கு சொந்தமான டபிள்யூ பி கே ஏ பூஜ்ஜியம் ஆறு நான்கு இரண்டு என்ற பதிவு எண்ணை கொண்டு ஒரு டிஃபெண்டர் வாகனம் வாசிம் தாஜூதீனை கடத்த பயன்படுத்தப்பட்டதாக சிஐடி நீதிமன்றத்தில் அறிக்கை அளித்தது. இந்நிலையில் தாஜூதீனின் கொலையில் தொடர்புடையதாக கூறப்படும் ஷிரந்தி ராஜபக்ஷ பயன்படுத்தியதாக கூறப்படும் டிஃபெண்டரில் பயணித்தவர்கள் பற்றிய தகவல்களும் கஜாவின் மனைவியின் வாக்குமூலத்தின் மூலம் வெளிப்பட்டுள்ளன.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால ஆகியோரை தற்கொலை தாக்குதல் அல்லது ஸ்னைப்பர் தாக்குதலில் கொலை செய்யக்கூடிய சந்தர்ப்பங்கள் இன்றும் நிலவுவதாக இலங்கை போலீஸ் துறையை அரசியலிருந்து விடுவிக்கும் சர்வதேச அமைப்பின் தலைவர் ஐ தர்மபால தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பிலான ரகசிய விசாரணைகள் நடைபெறுவதாகவும் விசாரணைகளை நடத்தும் அதிகாரிகளுடன் தான் நேரடி தொடர்பில் இருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். இணையதளம் ஒன்றுக்கு பிரித்தானியாவில் இருந்து வழங்கிய கலந்துரையாடலிலேயே இவ்வாறு கூறியுள்ளார். குறித்த விசாரணை தகவல்கள் பொதுவெளிக்கு தெரியப்படுத்த முடியாதுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க மற்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால ஆகியோர் மக்கள் மத்தியில் பிரபலமாகியுள்ளதோடு அன்புக்கும் ஆளாகியுள்ளார்கள். ஆனால் போதைப் பொருள் மற்றும் திட்டமிட்ட குற்ற செயல்களில் ஈடுபடும் கும்பல்கள் அதில் சம்பந்தப்பட்ட அரசியல்வாதிகளின் பெரும் அச்சுறுத்தலுக்கு உட்பட்டுள்ளனர். நேரடியாக குறிப்பிட முடியாவிட்டாலும் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவுக்கு நூற்றுக்கு நூறு வீதம் ஆபத்து நெருங்கிவிட்டது. அவரை படுகொலை செய்வதே அவர்களின் நோக்கமாகும். இன்னும் ஒரு வருடத்தில் இலங்கை சமூகம் மற்றும் பொருளாதாரத்தில் பாரிய மாற்றங்களுக்கு உள்ளாகப் போகின்றது. அதை விரும்பாத சக்திகள் இவர்களை முடித்துவிடவே சிந்திப்பார்கள் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
மன்னார் காற்றாலை திட்டம் உட்பட கிழக்கு மாகாணத்திலும் அபிவிருத்தி என்ற பெயரில் மக்களுக்கு பாதிப்பினை ஏற்படுத்துவதாக தெரிவிக்கப்படும் திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்கு எதிராக மட்டக்களப்பில் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது.
கிழக்கு மாகாண சிவில் சமூக அமைப்புகள் மற்றும் பொது அமைப்புகள் இணைந்து இந்த போராட்டத்தினை காந்தி பூங்காவில் உள்ள ஊடகவியலாளர்கள் நினைவு தூபிக்கு முன்பாக முன்னெடுத்தனர். மக்களின் வாழ்வாதாரத்தினையும் இயற்கை சமநிலையினையும் பாதிக்கும் அபிவிருத்தி திட்டங்களை நிறுத்துக என்ற துணைப்பொருளிலேயே குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இந்த போராட்டத்தில் மட்டக்களப்பு மற்றும் திருகோணமலை மாவட்டங்களில் இருந்து சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இலங்கை மக்களின் நிலங்களை பறித்து அந்நிய நாடுகளுக்கு வழங்குவதா அபிவிருத்தி? இலங்கையினை பாதிக்கும் அபிவிருத்தி திட்டங்கள் வேண்டாம். காற்றாலைக்காக பறவை இனங்களை அழிக்கலாமா? மயிலத்தமடு மாதவனையையும் தாரை வார்க்கும் நோக்கமா போன்ற வாசகங்கள் அடங்கிய பதாதைகளையும் அவர்கள் ஏந்தியிருந்தனர். மக்களின் வாழ்வாதாரங்களை அழித்து முன்னெடுக்கப்படும், இயற்கையினை அழித்து முன்னெடுக்கப்படும் எந்த ஒரு திட்டத்தினையும் வடகிழக்கில் முன்னெடுக்க அனுமதிக்க முடியாது என இங்கு கருத்து தெரிவித்தார்கள். அத்துடன் ஜனநாயக ரீதியாக மன்னாரில் காற்றாலை திட்டத்திற்கு எதிராக போராட்டம் நடத்தி வருவோரை போலீசார் தாக்கியமை, அச்சுறுத்தியமை என்பது வடகிழக்கில் தமிழ் மக்கள் மீது மேற்கொள்ளப்படும் தொடர்ச்சியான அச்சுறுத்தலாகவே கருதுவதாகவும், ஆட்சிகள் மாறினாலும் அவர்களினால் முன்னெடுக்கப்படும் அடக்குமுறைகள் தொடர்வதாகவும் இங்கு தெரிவிக்கப்பட்டது. மன்னார் மட்டுமன்றி கிழக்கு மாகாணத்தில் திருக்கோவில், கதிரவெளி, குச்சவெளி, மூதூர் ஆகிய பகுதிகளில் முன்னெடுக்கப்படும் கனியமணல் அகழ்வுகளும் மக்களுக்கு ஆபத்தானது எனவும், திருகோணமலையில் முத்துநகர், சம்பூர் ஆகிய பகுதிகளில் முன்னெடுக்கப்படும் சூரிய மின்சக்தி திட்டங்களும் மக்களின் வாழ்வாதாரத்தினையும் விவசாயத்தினையும் அளிக்கும் திட்டங்கள் தேவையற்றது எனவும், அனைத்தையும் நிறுத்துவதற்கு அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் இதன் பொழுது கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டன.
யாழ்ப்பாணம் தென்மராட்சி கைதடியில் புதிய அஞ்சல் அலுவலகம் அமைப்பதற்கான அடிக்கல் இன்று நாட்டி வைக்கப்பட்டது.
இருபத்தி எட்டு மில்லியன் ரூபாய் செலவில் இந்த புதிய அஞ்சல் அலுவலகத்திற்கான கட்டடம் அமைக்கப்பட உள்ளது. கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், நாடாளுமன்ற உறுப்பினர் கருணைநாதன் இளங்குமரன், அஞ்சல் மா அதிபர், தென்மராட்சி பிரதேச செயலர் ஆகியோர் புதிய கட்டிடத்திற்கான அடிக்கற்களை நாட்டி வைத்தனர்.
தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மெய்ப்பாதுகாவலர் நெவில் வன்னியாராச்சி பாதுகாப்பு படைகளில் மோசடியாக பதவிகளை பெற்றிருப்பது கண்டறியப்பட்டுள்ளது.
ஜோஷித ராஜபக்ஷவுக்கு சட்டவிரோதமாக கடற்படையில் உயர் பதவிகள் வழங்கப்பட்டதைப் போலவே நெவில் வன்னியாராய்ச்சிக்கும் பதவி உயர்வு வழங்கப்பட்டுள்ளதாக தெரியவந்துள்ளது. ராஜபக்ஷ குடும்பத்துடன் நெருக்கமாக இருந்த பாதுகாப்பு படைகளில் சிலருக்கு இந்த முறையில் பதவி உயர்வு வழங்கப்பட்ட விதம் புலனாய்வு பத்திரிகையாளர்களின் கவனத்திற்கு வந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் சட்டவிரோத சொத்து குவிப்பு குற்றச்சாட்டில் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட்ட மஹிந்த ராஜபக்ஷவின் பிரதான பாதுகாப்பு அதிகாரி நெவில் வன்னியாராய்ச்சி இம்மாதம் பதினேழாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். சொத்து மற்றும் பொறுப்பு அறிவிப்புகளில் குறிப்பிடப்பட்டுள்ள வருமானத்தை விட அதிக வருமானம் மற்றும் சொத்துக்கள் மற்றும் சொத்துக்களின் உரிமை இருப்பது தெரிய வந்துள்ளதாக விசாரணை அதிகாரிகள் அறிக்கை சமர்ப்பித்த நிலையிலேயே அவருக்கு மேற்கண்ட உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஆசிரியர் மற்றும் அதிபர் இடமாற்றங்களை சமநிலைப்படுத்த அவசர நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என பிரதமர் கல்வி உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சரான ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார்.
பிரதமர் தலைமையில் நடைபெற்ற கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி தொடர்பான அமைச்சர்கள் ஆலோசனை குழு சமீபத்தில் நாடாளுமன்றத்தில் கூடிய போது இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கல்வித்துறையில் இடமாற்றங்களை நிராகரிப்பது நீண்ட காலமாக நடந்து வருவதாகவும் இது இப்போது ஒரு பழக்கமாகிவிட்டதாகவும், எனவே இந்த பிரச்சினைக்கு அவசர தீர்வுகள் எடுக்கப்பட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். அரசு சேவையில் இடமாற்றங்களை கடைபிடிக்காத ஒரே துறை இதுதான் என்றும் பிரதமர் ஹரணி குறிப்பிட்டுள்ளார். இதன்படி அத்தகைய இடமாற்றங்களை கடைபிடிக்காத ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்கள் தொடர்பாக எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்தும் கூட்டத்தில் கலந்துரையாடப்பட்டது.
போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகம் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவின் தலைமையில் பெய்ரா ஏரியை நீர் விமான நிலையமாக பயன்படுத்தி கட்டுநாயக்கவுக்கும் கொழும்புக்கும் இடையிலான விமான சேவைகள் இன்று அதிகாரப்பூர்வமாக தொடங்கி வைக்கப்பட்டது.
உள்நாட்டு விமான பயணத்தை விரிவுபடுத்துவதற்கும் சுற்றுலாவை மேம்படுத்துவதற்கும் அரசாங்கத்தின் திட்டத்தின் ஒரு பகுதியாக கொழும்பு கட்டுநாயக்க பாதை மீண்டும் அறிமுகப்படுத்தப்படுகின்றது. ஜான் ஹீல்ஸ் குழுமத்தின் துணை நிறுவனமான சினமன் ஏர்லைன்ஸ் இந்த விமானங்களை இயக்கும். இதன்போது அமைச்சர் பிமல் ரத்நாயக்க இந்த முயற்சியின் மூலம் உள்நாட்டு விமான சேவைகளை மேம்படுத்துவதையும் பலாலி போன்ற பிராந்திய விமான நிலையங்களுக்கு செயற்பாடுகளை விரைவுபடுத்த அதிக நிறுவனங்களை ஊக்குவிப்பதையும் நாங்கள் நோக்கமாக கொண்டுள்ளோம். இதுபோன்ற முயற்சிகளுக்கு அதிகபட்ச ஆதரவை வழங்க அரசாங்கம் உறுதி பூண்டுள்ளது என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் முன்பு இரண்டாயிரத்து பதினொன்று இரண்டாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டில் நீர் சார்ந்த ஜலதரா விமானங்களை தொடங்கியது. ஆனால் பாதுகாப்பு காரணங்களுக்காக அந்த சேவை இடைநிறுத்தப்பட்டது. இன்று மீண்டும் தொடங்கியுள்ள இச்சேவை சுற்றுலாத்துறைக்கு ஊக்கத்தை அளித்துள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த அறிமுக நிகழ்வில் சிரேஷ்ட அரசு அதிகாரிகள், பாதுகாப்பு அதிகாரிகள் மற்றும் ஜான் கீல்ஸ் கொழும்பு மற்றும் சினமன் ஏர்லைன்ஸ் பிரதிநிதிகள் ஆகியோரும் கலந்து கொண்டனர்.
இத்துடன் ஜாஃப்னா கேலரியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான W W W dot Jaffna gallery dot L K என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.